நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை 2:24. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதாவை கொன்றுவிட்டோம் என்று IDF Israel தற்பொழுது கதறி கொண்டிருக்கிறது. எல்லா மீடியாக்களிலும் இந்த விஷயம்தான் இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெஸ்டர்ன் மீடியாக்களிலும் கூட இஸ்ரேல் மீடியாக்கள் தான் இதை முதலாவது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கொல்லப்பட்டு விட்டார், கொல்லப்பட்டு விட்டார் என்று. ஆனால் இதுவரையில் ஹமாஸ் இதனை உறுதிப்படுத்தவில்லை. நிச்சயமாக ஹமாஸ் உறுதிப்படுத்தும், அதை மறைக்கிறதுக்கு எந்த விதமான விஷயம் இல்லை. இப்ப அபு உபைதா போல ஒரு ஸ்போக் பர்சன் திரும்பி வந்து பேசினால் அந்த குரல்ல சைக்கினில கண்டுபிடிச்சிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அபு உபைதா கொல்லப்பட்டாரா இல்லையா என்பதுதான் இப்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. காசாவிலே அபு உபைதா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஹமாஸின் ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா காசா நகரில் நடந்த வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் IDF மற்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெட் ஆகியோரை குறிப்பிட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்திலே இந்த அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். யாரு? இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் சொல்லியிருக்கின்றார், ஹமாஸினுடைய அபு உபைதாக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக. இப்ப என்னன்னா, இந்த செய்தி தான் தற்பொழுது உலகளாவிய ரீதியில் பரவி கொண்டிருக்கின்றன. அங்கே மக்கள் கொல்லப்படுகின்ற செய்தி எதுவுமே வெளியில் வராமல் இந்த செய்தி பரவலாக இருக்கிறது. அப்படித்தானே, ஒரு செய்தியை பிரபல்யப்படுத்தி விட்டால் மற்ற செய்தி மறைந்து விடும். அதான் இப்பொழுது இருக்கின்ற விஷயம். ஹமாஸ் அவரது மரணத்தை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. பாலஸ்தீன ஆயுத குழு முன்னதாக அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்களில் டசன் கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கிறது. உண்மையில வந்து பாலஸ்தீன ஹமாஸ் இருந்த இடத்துல ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இவர்களுக்கு உளவு தகவல் கிடைத்ததாகவும் அதன் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் IDF சொல்கிறது. அபூ உபைதா யார் என்று நாம் பார்ப்போம். முதன்முறையாக 2004ஆம் ஆண்டு அல் கசாம் படைப்பிரிவுகளின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக அவர் தோன்றினார். ஏன்னா அவர் இந்த முகத்தை மூடிக்கொண்டு வாரது உலகளாவிய எல்லா மீடியா சேனல்களையும் அவர் வீடியோ செய்தியை வெளியிடும் பொழுது அது முக்கியத்துவம் பெறுகிறது. யார் இவர், யார் இவர் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 2006ஆம் ஆண்டு அல் கசாம் படைப்பிரிவுகளால் இஸ்ரேலிய சிப்பாய் கிலாட் ஷாலித் கைப்பற்றப்பட்டதாக அறிவித்த பொழுது அவர் வந்து உலகளாவிய கவனத்தை ஈர்த்தார். அவர் சொன்ன முறை, அவர் செய்கைகள் மற்றும் அவர் பாடி லாங்குவேஜ் இதுகளை வைத்துக் கொண்டு உலகளாவிய மீடியாக்கள் அவரை பெரிதாக ஆக்கினார்கள். அவர் முன்னர் 2002 2004ஆம் ஆண்டுக்கிடையிலே ஒரு ஒரு போராளியாக அவர் காணப்பட்டார். ஆனால் அவரது அடையாளம் இதுவரை தெரியவில்லை. மேலும் பாதுகாப்பு நோக்கத்துக்காகத்தான் அவர் தனது முகத்தை மறைத்து கொண்டு முகம் ஊடகங்களில் தோன்றாமல் அவர் பார்த்து கொண்டார். பாலஸ்தீன அறிக்கைகள் சொல்கின்றன, அவரை ஒரு சில எண்ணிக்கையிலான மக்களுக்கு தான் தெரியும், அதுவும் போராளிகளுக்கு மட்டும்தான் தெரியும் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அவரை தேடிக்கொண்டே இருந்தன. யார் இது, யார் இது, யார் இது என்று தேடிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்பொழுது இந்த செய்தியை பரப்ப விட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் இன்னும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தவில்லை என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன். காசா நகரத்தின் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட அல் ரிமால் சுற்றுப்புறத்தில் நடந்த தாக்குதல்களில் குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 20 பேர் காயமடைந்துள்ளதாக உள்ளூர் பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதில் குழந்தைகள் உட்பட சனிக்கிழமை தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலுக்கு முன்னதாக காசா நகரத்தின் மீது நடந்து வரும் வான்வெளி தாக்குதல்கள் இது. ஞாயிற்றுக்கிழமை அல் உபைதா குறிவைக்கப்பட்டுள்ளதாக IDF எச்சரித்திருந்தது. இப்பொழுது அவரை நாங்கள் குறிவைத்து விட்டோம், குறிவைத்து விட்டோம் என்றால் உள்ளுக்குள்ளேயும் உளவாளிகள் இருப்பார்கள். சின்பெட் அல்லது சின்பெட் மூலம் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதான் இங்க வார பிரச்சனை. எல்லா இடங்கள்லையும் இப்ப ஈரான்லயும் உளவாளிகள் இருந்தார்கள், பலஸ்தீனத்துல உளவாளிகள் இருக்கின்றார்கள், ஜோர்தான்ல இருக்கின்றார்கள், உலகம் முழுக்க இருக்கின்றார்கள், ஏன் இலங்கையில் கூட உளவாளிகள் இருக்கின்றார்கள் இஸ்ரேலினுடைய. எனவே இது வந்து இஸ்ரேல் திட்டமிட்டு தாக்கியதாக சொல்கிறது. இப்ப காசா நகரத்தை திட்டமிட்டு கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில், முழுமையாக காசாவை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த செய்தியை பரவ விட்டுவிட்டு ஏனையவர்கள் இறப்பதை வெளியில் காட்டாமல் இருக்கின்றார்கள். இப்ப ஓகே, அபூ உபைதா கொல்லப்பட்டார், அபூ உபைதா கொல்லப்பட்டார் என்று அந்த செய்தி தான் பிரபல்யமாகிக் கொண்டிருக்கிறதே தவிர, காசாவில தற்பொழுது ஒவ்வொரு நாளும் சுட்டு கொன்று கொண்டிருக்கின்றார்கள். வான்வெளி தாக்குதல்கள் மூலமாக 100 பேர் 200 பேர் என்று கொன்று கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது காசாவை கைப்பற்றுவதற்கு அக்டோபர் 7க்கு முதல் கைப்பற்றுவதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். எனவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே காசாவை கைப்பற்றுவதுதான் நெதன்யாகுடைய நோக்கம். ஓகே, ஹமாஸ் செய்தி தொடர்பாளரை குறிவைத்திருக்கின்றோம். நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து IDF மற்றும் சின்பெட் ஆகியவை கூடுதல் விவரங்களை விளங்கி இருக்கின்றன. என்ன சொல்லுது IDF? சொல்லுது, ஏற்கனவே அவர் இருந்த இடம் எங்களுக்கு தெரியும், உளவுத்துறை தகவல்கள் காரணமாக இந்த நடவடிக்கை சாத்தியமானது என்றும் அவருடைய மறைவிடத்தை அடையாளம் கண்டிருக்கின்றோம் என்றும், அக்டோபர் 7, 2023 அன்று தெற்கு இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு முன்னர் ஹமாஸ் இராணுவ பிரிவிலே எஞ்சியிருந்த சில மூத்த உறுப்பினர்களில் உபைதாவும் ஒருவர், அபு உபைதாவும் ஒருவர் என்றும் IDF சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல் ரிமல் சுற்றுப்புற கட்டிடத்தில் உள்ள 6 மாடி அடுக்குமாடி குடியிருப்பின் 2வது மற்றும் 3வது மாடியை வெவ்வேறு திசைகளில் இருந்து ஒரே நேரத்தில் 5 ஏவுகணைகள் தாக்கின. இந்த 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 மாடியை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஒரு பல் மருத்துவரின் அறுவை சிகிச்சை இடமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அவர்கள் IDF சொல்லுது, அங்க லட்சக்கணக்கான டாலர்கள், பறந்தன. அதை அடிச்ச நேரம், ஏவுகணையால் அடிச்ச நேரம் லட்சக்கணக்கான டாலர்கள் பறந்தன. பெரிய தொகைகள் உள்ளூர் வாசிகளால் திருடப்பட்டன, பொறுக்கி எடுத்திருக்கிறார்கள். பின்னர் ஹமாஸால் அந்த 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 காசுகள் எல்லாம் திருப்பி வாங்கப்பட்டது என்றெல்லாம் IDF சொல்லிக் கொண்டிருக்கிறது. பார்ப்போம், சரியான விஷயம் தற்பொழுது வரும். அபூ உபைதா ஹமாஸ் அமைப்பினுடைய பொது முகமாக பணியாற்றினார். ஹமாஸினுடைய பிரச்சாரத்தை அவர் பரப்பினார் என்றும் கூட்டு அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக ஒரு 40 வயதுடைய உபைதா ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவு சார்பாக இஸ்ரேலுக்கு எதிராக பல நீண்ட கண்டனங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். எப்போதும் பலஸ்தீன ஸ்கார்ஃப் அணிந்திருந்த அவர் மத்திய கிழக்கு முழுவதும் ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு ஒரு முக்கியமானவராக மாறினார். வெள்ளிக்கிழமை தனது உரையிலே மீதமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளின் தலைவிதி ஹமாஸ் போராளிகளின் தலைவிதியைப் போலவே இருக்கும் என்றும் காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் திட்டமிட்ட படையெடுப்புக்கு எதிராக எச்சரிப்பதாகவும் அபூ உபைதா குறிப்பிட்டார். அல் ரிமலில் உள்ள தாக்கப்பட்ட கட்டிடத்திலிருந்து 100 மீட்டர், கிட்டத்தட்ட 320 அடி தொலைவில் ஒரு முடி திருத்தும் கடையை நடத்தி வருகின்ற முகமது எமாத், இந்த குண்டுவெடிப்புகள் பயங்கரமானவை, ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக என்னால் நகர முடியவில்லை என்று அவர் BBC குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் உயிரோடு நான் இருக்கிறேன் என்பதை நம்ப முடியவில்லை என்ற அந்த முடி திருத்தினர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே எல்லா திசைகளிலும் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அங்க சரிபார்க்கப்பட்ட காட்சிகள் பீதி அடைந்த குடியிருப்பாளர்கள் தெருக்களில் ஓடுவதை காட்டுகிறது. துணியால் மூடப்பட்ட ஒரு உடலில் இருந்து ரத்தம் வழிவதை காட்டுகிறது. துல்லியமான ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த தாக்குதல்கள் தொடர்ந்தன என்று இஸ்ரேல் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. பலஸ்தீனியர்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் நடத்தும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதுவரையில் 1200 பேர் இஸ்ரேலிய பணைய கைதிகளாக பிடிக்கப்பட முதல் கொல்லப்பட்டவர்கள், பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் என்று 251 பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் 63,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற கேள்வி, அபு உபைதா உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பதுதான். நான் புதிய அப்டேட்டுகள் வரும்பொழுது உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.